சென்னை டி நகர் பாண்டிபஜார் ரொம்ப பிஸியான ஒரு ஏரியா. காலை வேளையில் ஒரு டீயோ அல்லது காஃபியோ வாங்கி சாப்பிட்டுட்டு நண்பர்களோட பேசி காலை பொழுதை என்ஜாய் பண்ணுறதா பார்க்க முடியுது. டி நகர் பாண்டி பஜார் பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் பாண்டி பஜார் பின்னாடி இருக்கிற ராஜா பஜார் தெருவை பற்றி தெரிஞ்சுக்கலாம். நடிகர் விஜயகாந்த் உழவன் மகன் படத்துக்கு முன்னால் இருந்து கல்யாணம் ஆகிற வரைக்கும், அதாவது கேப்டன் பிரபாகரன் படம் வரைக்கும் இந்த ராஜா பஜார் தெருவில் தான் தங்கியிருந்தார். ரோகிணி லாட்ஜில் தான் தங்கியிருந்தார். தன்னை பார்க்க வர எல்லாருக்கும் நடிகர் கேப்டன் விஜயகாந்த் எல்லாருக்கும் சாப்பாடு போட்டு சாப்பிட வச்சு அழகு பார்த்த தெரு இந்த டி நகர் ராஜா பஜார் தெருவு தான். டி நகர் பாண்டி பஜாரை காலை வேளையில் எவ்வளோ ஃப்ரீயாக பார்க்குற நம்மால் பத்து பன்னெண்டு மணிக்கு மேலே இப்படி பார்க்க முடியாது. பிஸிங்கிற வார்த்தையை இங்கே பார்க்கலாம். பாண்டி பஜார் தெருவுக்குள் நுழைஞ்சிட்டா மனசு ரொம்ப ரிலாக்ஸ் ஆகிடும். வீட்டுக்கு தேவையான ஏ டு இஜெட் எல்லா பொருளும் வாங்கிட்டு போகலாம். துணி முதல் பூ மாலை, பாத்திரம், ஸ்வீட்னு எல்லாமே பாண்டி பஜார் தெருவில் கிடைக்காத பொருள் இல்லை. பாண்டி பஜார் ஸ்மார்ட் சிட்டியாக மாறி அஞ்சாறு வருஷம் ஆச்சு. அதுக்கு முன்னால் வரைக்கும் இவ்வளோ ஃப்ரீயான பாண்டி பஜாரை பார்க்க முடியாது. ரோட்டுக்கு ரெண்டு பக்கமும் சின்ன சின்ன பெட்டி கடைகள் கூடாரம் போட்டு நிறைய இருந்துச்சு. கவர்மெண்ட் அவங்களுக்குன்னு தனியாக பில்டிங் கட்டி கொடுத்ததும் எல்லாமே அங்கே போயிட்டாங்க. பூக்கடை பில்டிங்கில் இருக்கிற கடைகள் எல்லாமே அவங்க தான். இங்கே ரோட்டில் ஓரமாக கடை போட்டிருந்தவங்க அங்கே இருக்காங்க. இப்போ பாண்டி பஜார்னு பெயருக்கான காரணம் நீதி கட்சி தலைவர் சவுந்தர பாண்டியன் நாடார் நினைவாக பெயர் உருவானதாம். பாண்டி பஜார் பனகல் பார்க்கிலிருந்து சுமார் ரெண்டு கிலோமீட்டர் நீளம் தேனாம்பேட்டை ஆலயமங்கல் வரைக்கும் நீண்டு இருக்கு. ஸ்மார்ட் சிட்டியா பாண்டி பஜார் டி நகர் பாண்டி பஜார் மாறினதுக்கு அப்புறமா பஸ் ரூட்டு பாதி வரைக்கும், அதாவது தணிகாச்சலம் ரோடு, நாயர் ரோடு வரைக்கும் ஒன்வே தான் மாறிடுச்சு. எந்த ஒரு வாகனமும் பனகல் பார்க்கிலிருந்து போக மட்டும்தான் முடியும், வர முடியாது. மாலை வேளையில் நீங்கள் பாண்டி பஜார் வந்தீங்கன்னா தேவையான பொருளெல்லாம் வாங்கிட்டு சோளக்கருதோ இல்லை பானிபூரியோ வாங்கி சாப்பிட்டுட்டு வேடிக்கை பார்த்துட்டு வாக்கிங் போகிறது, இல்லைன்னா சிமெண்ட் திண்ணையில் உட்காந்து மனசு ரிலாக்ஸ் ஆகிறத பார்க்க முடியும். பாண்டி பஜாரில் பரபரப்புக்கு பஞ்சம் இருக்காது. அதே பாண்டி பஜாரை அதிகாலை நாலு மணிக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் கத்துற சத்தம் ஒரு கிலோமீட்டர் கேட்கும். சென்னைக்கு வர எல்லாரும் ஏதோ பாண்டி பஜார்னு ஒன்று இருக்காமே அதை பார்க்கணும்னு நினைக்கிற முக்கியமான லேண்ட்மார்க்கு இந்த பாண்டி பஜார், சென்னை பாண்டி பஜார்.